Hi friends, welcome to Santhu Vikki Cars. மீண்டும் ஒரு கருப்பு குதிரைன்னே சொல்லலாம். வண்டி ரொம்ப நீட்டாவே இருக்கு. அது மட்டும் இல்ல, வண்டி உங்களுக்கு டாப் மாடல் வண்டிங்க. வண்டியில உங்களுக்கு எஃப்சி பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் பாத்தீங்கன்னா இந்த டிசம்பர் லாஸ்ட் வரைக்கும் கரண்ட்ல தாங்க இருக்கு. வண்டியில எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே போட்டு வண்டி பக்கா கண்டிஷன்ல இருக்கு. அது மட்டும் இல்ல, வண்டி ஃபேன்சி நம்பர்ல வண்டி வந்திருக்குங்க. வண்டி நம்பர் பாருங்க, டிஎன் அறுபத்தொன்பது ஏபி, வண்டி நம்பரும் அறுபத்தி ஒன்பது. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, லோ பட்ஜெட்ல நிறைய வண்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தரமான வண்டிகள் நிறையவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எந்த மாதிரி வண்டிகளை நீங்களும் பை பண்றதுக்கு அப்போ நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுத்திருந்தா மட்டும்தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதனால தான் சொல்றோம், நோட்டிஃபிகேஷன் ஆல் பண்ணிக்கோங்க. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் போட்டு பாருங்க. வண்டியில பாடி ஸ்டிக்கர் எல்லாமே போட்டு வண்டி பக்கா கண்டிஷன்ல இருக்குங்க. பிளாக் கலர்ல நிறைய பேர் வண்டி கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்காகவே ஒரு மீண்டும் ஒரு ஸ்கார்பியோ பிளாக் கலர்ல வண்டியோ ரொம்ப நீட்டாவே இருக்குங்க. வண்டியில அவுட்டர் லைன் பாருங்க, எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே இல்ல. வண்டி பாடி ஸ்டிக்கர் எல்லாமே போட்டு வண்டி பக்கா கண்டிஷன்ல இருக்கு. அது மட்டும் இல்ல, வண்டியில குரோம் செட் எல்லாமே பாருங்க. பிளாக்குக்கு குரோம் செட் ரொம்ப எடுப்பா எடுத்து காமிக்க. அது மட்டும் இல்ல, வண்டியோட டயர் பாயிண்ட் பாருங்க, நாலு டயருமே ஐம்பது டு அறுபது பெர்சன்டேஜ் அந்த ரேஞ்சுக்கு மேலேயே இருக்கும். அது மட்டும் இல்ல, நாலு வீலுமே உங்களுக்கு அலாய் வீல்ஸ் வந்துரும். வண்டியோட இன்டீரியரும் வேற லெவல்ல இருக்குங்க. ஃபேன்சி நம்பர்ல இன்சூரன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கரண்ட்ல இருக்கிற வண்டி, கம்மியான பட்ஜெட்ல. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டி அது மட்டும் இல்ல, ஹவாக் இன்ஜினுங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இன்டீரியர் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. விஐபி சீட் கவர் எல்லாமே போட்டு வண்டி ரொம்ப நீட்டாவே இருக்கு. ஃபார்வர்ட் சீட் எல்லாமே வண்டியில போட்டுக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, எக்ஸ்ட்ரா டிவி எல்லாமே வண்டியில இருக்கு. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே இருக்குங்க வண்டியில. வண்டியில ஏசி உங்களுக்கு கூலிங் டாப் அப் பண்ற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்ல, ஸ்டீரிங்ல வால்யூம் அண்ட் கண்ட்ரோல் வந்துடும். நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா, அது மட்டும் இல்ல, extra floor mat, extra cut mat எல்லாமே போட்டுருக்காங்க. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது, நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. அது மட்டும் இல்ல, வண்டியில இன்சூரன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கரண்ட்ல தான் இருக்கு. ஃபேன்சி நம்பர்ல வண்டி இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சந்துவிக்கி கார்ஸ்ல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய். அதுவுமே பிக்சடு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தாங்க. நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட் இன்னுமே உங்களுக்கு நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம். நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி மெயின் ரோட்ல மகிழ்வண்ணநாதபுரம் என்ற இடத்துல தான் இருக்கு. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.